வணக்கம். இன்று ஜூலை மாதத்தின் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இலங்கையின் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். வடக்கு மக்களின் வலி இங்கே இருப்பவர்களுக்கு தெரியுமா? இது தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான கேள்வி. இங்கே இருக்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கே தங்களுடைய வலி புரிவதில்லை. அப்படி இருக்கும்போது சிங்கள மக்களுக்கு, தெற்கிலே உள்ளவர்களுக்கு எப்படி தங்கள் தங்கள் பிரச்சனைகள் தெரியும்? இது நீண்ட காலமாக அந்த மக்கள் எழுப்பி வருகின்ற ஒரு கேள்வி. ஆனால் அண்மை காலமாக இந்த விடயங்களை வடக்கில் உள்ள மக்கள் தங்களது வலி புரிவதற்காக சில அழுத்தமான கோரிக்கைகளை இப்பொழுது முன்வைத்துக் கொண்டிருப்பதோடு அரசியல்வாதிகளால் முடியாத விடயங்களை மக்கள் இயக்கங்கள் மூலமாக கொண்டு வர முனைகின்றார். இது கடந்த காலங்களில் நடைபெற்று வந்த ஒரு விடயம். ஆனால் இதிலே மக்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற வேளையில் விடுகின்ற சின்ன சின்ன தவறுகள், இல்லாவிட்டால் அந்த போராட்டங்களின் இயல்புகள் வெளிப்படுத்தப்பட முடியாமல் சில இடங்களில் அது தோற்று போனது போல தெரிகின்ற சில விடயங்களை பற்றி இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு போராட்டம், குறிப்பாக வலி வடக்கிலே தங்களுடைய காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் அது பற்றிய போராட்ட முறை தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்திலே, வடக்கிலே, வடக்கு மாகாணத்திலே முன்னெடுத்து அரசாங்கத்துக்கு அதை தெரியப்படுத்தும் விதமாக அரசாங்க பிரதிநிதிகளுக்கு அந்த விடயங்களை கொண்டு வந்து முடியாமல் போன மக்கள் கொழும்பிலே வந்து இந்த நாளில் இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். ஜனாதிபதி செயலகம் முன்பாக அவர்கள் ஜனாதிபதி மீது தங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருப்பதாக சொல்கிறார்கள். அவர்களது போராட்டத்தை பற்றி இந்த நாளின் முழுமையான செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். எதிர்க்கட்சியை பற்றி நேற்றைய நாளில் நாங்கள் பாராட்டியிருந்தோம். ஒரு சின்ன விடயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். பேருவளை பிரதேச சபையை அவர்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு உதவி இருந்தார்கள் என்று இன்று பார்த்தால் அந்த உதவிய ஆறு பேரது உறுப்புரிமை நீக்கப்பட்டிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளே சில பிரச்சனைகள் இப்பொழுது உருவாகி இருக்கின்றன என்றும் கட்சி பிளவுபட போகிறது என்றும் பல்வேறு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சரத் பொன்சேகா இந்த கட்சியை உருவாக்குவதில் தன்னுடைய பங்களிப்பை பற்றி நேற்றைய நாளில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அதை பற்றியும் இப்போது வெளிவந்திருக்கின்ற சில செய்திகளை உங்களுக்கு கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இதேவேளை இன்றைய நாளில் பிணையில் விடுவிக்கப்பட்ட இரண்டு முக்கியமானவர்களை பற்றி சொல்ல வேண்டும். அதே போல இன்றைய நாளில் இடம்பெற்ற செவ்வந்தி இஷாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்கிலே பலத்த பாதுகாப்போடு கலந்து கொண்ட ஒருவர் பற்றியும் செய்தி வெளியாக இருக்கின்றது. மகாவலி கங்கையின் கால்வாய் ஒன்றில் பாய்ந்த ஒரு வாகனம் ஒன்று இரண்டு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். மிக துயரமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இலங்கை போலீசார் இந்த வருடத்தில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் எண்ணிக்கை பற்றி தகவல் ஒன்றை தந்திருக்கின்றார்கள். கேட்கும் போதே மிக பயங்கரமாக இருக்கிறது. இந்த விடயங்களோடு அண்மை கால இந்த போலீசாரின் தாக்குதல்கள் குறித்த பல்வேறு செய்திகள், அதுபோல இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் பற்றிய செய்திகளும் பல வெளியாகிக் கொண்டே இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். இவற்றோடு சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தியையும் கொண்டு வர வேண்டும். கடவுச்சீட்டு விண்ணப்பத்தில் அடுத்த வருடம் முதல் இடம்பெறப் போகின்ற முக்கியமான மாற்றம் ஒன்றை பற்றிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. அதை பற்றியும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. அவை பற்றி விரிவான விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்வோம்.
கொழும்பில் இன்றைய நாளில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற ஒரு முக்கியமான போராட்டம் வலி வடக்கிலே தங்களது காணிகள் இன்னும் இராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பிலே படையினர் இன்னும் தங்கியிருக்கின்ற காணிகளாக இருக்கின்ற வேளையில் தங்களுக்கு அவை இன்னும் பெற்றுத்தரப்படவில்லை, தங்களுக்கு அந்த காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என்று முப்பத்தைந்து வருடங்களாக இடம்பெயர்ந்து தாங்கள் பல்வேறு இடங்களில் சொல்லொணா துயரங்களை அனுபவித்து வருகின்ற வேளையில் இவற்றை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதிக்கு சொல்வதற்காக தாங்கள் கொழும்பிலே இந்த போராட்டத்தை நடத்தியதாக அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். வலிகாமத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள் என்று சொல்லி இந்த போராட்டத்தை கொண்டு வந்திருந்தார்கள். இன்றைய நாளில் ஒன்றாய் எழுவோம் என்று இந்த போராட்டத்தை அவர்கள் இங்கே செயற்படுத்தி இருந்தார்கள். முப்பத்தைந்து வருடங்களாக இடம்பெயர்ந்து தாங்கள் வாழ்ந்து வருவதாகவும் ஜனாதிபதிக்கு பல்வேறு விடயங்களாக இதை கொண்டு வந்திருந்த போதிலும் அவை எந்த விதத்திலும் தங்களுக்கு நன்மை பயப்பதாக அமைந்திருக்கவில்லை. எனவே தாங்களே வந்து இந்த போராட்டத்தை கொண்டு வருகிறோம். தாங்கள் வலிகாமம் வடக்கிலே இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட வேளையில் அரசாங்க அதிகாரிகள் அதனை அலட்சியம் செய்து விட்டார்கள், மக்கள் பிரதிநிதிகள் அதை பொருட்படுத்தவில்லை. எனவே ஜனாதிபதிக்கு எங்கள் நிலையை தெரிவிப்பதற்காக கொழும்பிலே இந்த போராட்டத்தை நடத்த வந்தோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். பரத்த பாதுகாப்பின் மத்தியில் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இதே வேளையிலேயே ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகிலே இந்த போராட்டத்தை நடத்திய வேளையில் இதை விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதுபோல சமூக செயற்பாட்டாளர்கள் பல பேர் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையாக இந்த விடயம் பற்றி ஊடகங்கள் பலவற்றுக்கு தகவல் தெரிந்திருக்கவில்லை என்பது மிக முக்கியமான ஒன்று. அதுபோல கொழும்பிலே இருக்கின்ற பல்வேறு அரசியல் கட்சிகள் ஒன்றாக சேர்த்து இந்த போராட்டம் நடைபெற்று நடைபெற்றிருந்தால் இன்னும் அதிகமான வலிமையை பெற்றிருக்கும் என்பது மிக முக்கியமான ஒன்று. பல்வேறு தமிழ் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த விடயங்கள் சொல்லப்படவில்லை. இல்லாவிட்டால் தமிழ் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளின் உறுப்பினர்களுக்கும் இந்த விடயங்கள் தெரிந்திருக்கவில்லை என்று அறிகிறோம். எனவே இது ஒரு சிலரால் உருவாக்கப்பட்ட ஒரு திடீர் போராட்டமா என்ற கேள்வியும் இங்கே பல பேரால் எழுப்பப்படுகிறது. குறிப்பாக இந்த நாளில் இந்த போராட்டத்தை பற்றி கொழும்பிலே உள்ள தமிழ் பேசும் மக்களுக்கும் இந்த தகவல்கள் முற்கூட்டியே தெரிந்திருந்தால் இந்த போராட்டத்தில் இன்னும் வலிமையோடு அவர்களும் பங்கு பெற்று இருப்பார்கள் என்பதுதான் வருத்தத்தோடு நாங்கள் இங்கே குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். இந்த போராட்டம் நடந்து முடிந்து பல மணித்தியாலங்களுக்கு பிறகுதான் பல்வேறு ஊடகங்களுக்கு இந்த செய்திகள் போய் சேர்ந்தன. இல்லாவிட்டால் அந்த இடத்தில் வழமையான செய்திகளை காவுகின்ற ஊடகங்கள் தான் இந்த புகைப்படங்களை உடனடியாக பிரசுரித்து அதற்கு பிறகு இந்த விடயங்களை கொண்டு வந்தன. எனவே ஒரு போராட்டம் வலிமையாக இடம்பெற வேண்டுமாக இருந்தால் மக்கள் ஆதரவும் இன்னும் ஒன்று கூடி நிற்கின்ற அந்த ஆதரவும் மிக பலமாக இங்கே இருக்க வேண்டும் என்பது மட்டும் உண்மை. காரணம், மயிலிட்டியிலும் தையிட்டியிலும் இடம்பெற்று வந்த இந்த போராட்டங்களை பற்றிய விழிப்புணர்வு அங்கே ஏற்படுத்தப்பட்டது யாழ்ப்பாண ஊடகங்களால். அந்த மக்கள் அந்த அதை பற்றிய தகவல்களை கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நாளில் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் சொன்ன இரண்டு முக்கியமான விடயங்களை பார்த்தேன். ஒன்று, ஜனாதிபதிக்கு இதுவரை தங்கள் தரப்பு தகவல்களை யாரும் கொண்டு போய் சேர்க்கவில்லை. இது யாழ்ப்பாணத்திலே உள்ள இல்லாவிட்டால் வடக்கிலே உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கவனத்தை நாங்கள் சேர்த்தே ஆக வேண்டும், ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முக்கியமாக. இதேவேளையிலே மயிலிட்டியில் தாங்கள் ஐந்து நாள் போராட்டம் நடத்திய வேளையில் அதுக்கு எந்த ஒரு அரசு அதிகாரியும் வந்து தங்களோடு பேசக்கூட இல்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதிக்கு இந்த செய்தி போயிருக்காது என்ற காரணத்தால் அவரிடம் தங்களது கருத்துக்களை கடிதம் மூலமாக வழங்குவதற்காகவும் அவருக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்துவதற்காகவும் தங்களது போராட்டத்தை கொண்டு வந்திருப்பதாக சொல்லியிருந்தார்கள். ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை வலிகாமம் வடக்கிலே விடுவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் இங்கே சொல்ல வேண்டிய முக்கியமான விடயம். சும்மா இருக்கும் காணியை பல பேர் அனுபவிக்கின்றார்கள், தங்களுக்கு சொந்தமான காணியை தங்களால் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார்.
குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இந்த போராட்டமானது உண்மையில் சரியான விடயத்தில் ஜனாதிபதிக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. ஜனாதிபதியும் தன் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற நம்பிக்கை குறித்து மிக முக்கியமான அக்கறை இங்கே செலுத்த வேண்டியிருக்கிறது. இதை ஜனாதிபதி தங்களுக்கு இருக்கின்ற இந்த நம்பிக்கையில் தாங்கள் ஏதாவது ஒன்றை செய்வார் என்ற அடிப்படையில் தான் தாங்கள் கொழும்புக்கு தேடி வந்ததாக அவர்கள் இங்கே இன்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார்கள். இரண்டு நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு முக்கியமான சம்பவமாக மகாவலி கங்கையின் கால்வாயிலே வியன கால்வாய், இது மகியங்கனை பதுல வீதியிலே அமைந்திருக்கிறது. அந்த வீதியிலே தான் இந்த பயணித்த கார் ஒன்று மகியங்கனை பதினேழாவது மைல்கல் அருகே விபத்துக்குள்ளாகி அந்த கார் கால்வாயிலே உருண்டு புரண்டதன் காரணமாக அதில் பயணித்த இரண்டு பேரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இன்று காலை ஆறு ஐம்பது அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதனை உடனடியாக மகியங்கனை அருகே இருந்த இந்த போலீஸ் பயிற்சி பாடசாலையின் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இந்த கால்வாயில் விழுந்த காரை மீட்டிருந்த போதிலும் நீர் அதிகமாக உட்சென்றதன் காரணமாக இரண்டு பேரும் மரணித்திருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த இரண்டு பேரும் மொனராகலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. போலீசார் இப்பொழுது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. விபத்துக்களை முடியுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இது நாங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம். அநியாயமான உயிர்கள் இவ்வாறு இழக்கப்படுகின்றன. இதேவேளையில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியையும் இங்கே பார்க்க வேண்டும். இந்த நாளில் இரண்டு பேருக்கு பிணை வழங்கப்பட்டது. ஒருவர் நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர், அண்மை காலமாக செய்திகளில் அதிகமாக பேசப்பட்டு வந்த ஒருவராக இருந்தவர் மகேஷி விஜயரட்ன. இவர் மருத்துவ உபகரணங்கள் தொடர்பான ஊழல் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு இன்றைய நாளில் பிணை வழங்கப்பட்டிருந்தது. அதுபோல இன்னொருவர் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் தலைவராக முன்பு கடமையாற்றிய நிஷாந்த விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்சவின் மைத்துனர், ஷிராந்தி ராஜபக்சவின் சகோதரர். இந்த இரண்டு பேரும் கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையிலே பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த பிணை பற்றி பல பேரும் பலவிதமான விமர்சனங்களை முன்வைப்பதை நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக பிணையானது இப்பொழுது விடுவிக்கப்படுவது ஜெயில் பெயில் இரண்டும் இப்பொழுது வழக்கமாகி போய்விட்டது. இந்த அரசாங்கத்தின் நடைமுறை திட்டங்களில் மாற்றங்கள் வேண்டும் என்றெல்லாம் பல பேர் சொல்வதை பார்க்கிறேன். இது உண்மையில் கட்டாயமாக நாங்கள் பேச வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. பிணை என்பது அனைத்து அரசியல் கைதிகளுக்கும், இல்லாவிட்டால் மன்னிக்கவும், அனைத்து கைதிகளுக்கும் இருக்கின்ற மிக முக்கியமான உரிமை. அவர்கள் குற்றவாளிகளாக இருந்தாலும் இல்லாவிட்டால் சந்தேக நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான பிணை வழங்குகின்ற விடயத்தை தீர்மானிப்பது நீதிமன்றம். நீதிபதி அதற்கான தீர்மானங்களை எடுப்பார். குறிப்பாக ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற உரிமையின் அடிப்படையில் அவர்களுக்கு போலீசார் முன்வைக்கின்ற சில விடயங்கள் போலீசார் சில பேருக்கு குறிப்பிடுவார்கள், இவர்களுக்கு பிணை வழங்கக்கூடாது. இதை பற்றி முன்பும் ஒரு செய்தியிலே நான் விரிவாக சொல்லியிருந்தேன். எனவே நீதிமன்றம் அதற்கான தீர்மானத்தை எடுக்கும். இவருக்கு இவருக்கு ஒருவருக்கு குறித்த ஒருவருக்கு பிணை வழங்குவதன் மூலமாக அந்த வழக்குக்கு அந்த விசாரணைகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும், அப்படியானால் பிணை வழங்கப்படாது. இதேவேளை அவருக்கான பிணை பெறக்கூடிய உரிமை இருப்பதாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு பிணை வழங்கப்படும். இது பொதுவாக நடைமுறையில் இருக்கின்ற விடயம். இதே போல இன்றைய நாளில் இன்னும் ஒருவரை, இதை ஏன் சொன்னேன் என்று சொன்னால், இன்றைய நாளில் பலத்த பாதுகாப்போடு ஒரு இறுதிச் சடங்கிலே கலந்து கொண்டு ஒருவரை பற்றி சொல்ல வேண்டும். மிக பலத்த பாதுகாப்பின் மத்தியில் செவ்வந்தி இஷாரா செவ்வந்தி அவருடைய தாயாரின் மரணச் சடங்கிலே கலந்து கொண்டிருந்தார் அவரது சகோதரர்.
இஷாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படாத நிலையில் அவரது சகோதரனும் தாயாரும் கைது செய்து சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்ற இந்த தாக்குதலுக்கு பிறகு. எனவே இன்றைய நாளில் அவரது சகோதரன் பலத்த பாதுகாப்பின் மத்தியில் தாயாரின் இறுதிச் சடங்கிலே கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இப்பொழுது கெஹல் பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்து ஆகியோரது கைதுகள் தொடர்பாக பேசப்பட்டு வரும் வேளையில் வெகு விரைவில் இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்படுவார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை காவல்துறை பக்கமாக இப்பொழுது வெளிப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே அதை பற்றிய செய்திகள் புதிதாக வரும்போது அதை அவதானித்திருப்போம். இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல போறேன். நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்த ஒரு விடயம், இல்லாவிட்டால் தேடப்பட்டு வந்த ஒருவரை பற்றி அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று இன்றைய நாளில் வெளியிடப்பட்டிருந்தது. ஒரு கடற்படையைச் சேர்ந்த ஒரு சிப்பாய் தான். இவர் சமூக ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி ஒன்றிலே இந்த விடயத்தை போட்டுரைத்திருக்கிறார். பிரதீப் எக்னலிகொடவை எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு சிங்கள பத்திரிகையாளர், பல்வேறு ஜனநாயக உரிமைகளுக்காக போராடி வந்த ஒருவர், தமிழ் மக்கள் எதிர்நோக்கிய பல்வேறு சிக்கலான காலகட்டத்திலும் அவர்களுக்காகவும் குரல் கொடுத்து எழுதிய ஒருவர். அவர் காணாமலாக்கப்பட்டிருந்தார். இவர் காணாமலாகி இப்பொழுது பதினைந்து வருடங்களுக்கு மேலே. இந்த சூழ்நிலையில் இப்பொழுது அவரை பற்றிய இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனவரியில் காணாமலாக்கப்பட்டிருந்தார். இப்போது அவரை பற்றிய மிக முக்கியமான விடயம் ஒன்றை கடற்படையைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் திடுக்கிடும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது மிக பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது பல்வேறுபட்டோர் மத்தியில். பிரதீப் எக்னலிகொடவை காணவில்லை என்று அவரது மனைவியார் இன்னமும் தொடர்ச்சியாக தேடிக்கொண்டே இருக்கிறார். அவரது இரண்டு பிள்ளைகளும் மனைவியும் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவர்கள் வடக்கு கிழக்கிலே இடம்பெற்ற காணாமலாக்கப்பட்ட ஒரு போராட்டத்திலும் பிரதீப் எக்னலிகொடவின் மனைவி கலந்து கொண்டிருந்தார். எங்களது மக்களுக்காகவும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்ற ஒருவர், வலி புரிந்த ஒருவராக அவர் அடிக்கடி சொல்வார். ஆனால் இந்த காணாமலாக்கப்பட்டிருந்த பிரதீப் எக்னலிகொடவை இவரை குறித்து நியூசிலாந்திலே இப்பொழுது வாசிக்கின்றார் அந்த கடற்படை அதிகாரி. அவரது பெயர் பிரிய பிரசன்ன பிரியசாந்த். இவர் ஒரு சமூக வலைத்தளமான சமுதித்த சமர விக்ரம நடத்தி வருகின்ற யூடியூப் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலே இராணுவத்தினரின் கூட்டு நடவடிக்கையின் போது, கடற்படை மற்றும் இராணுவத்தினர் சேர்ந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது அவர் எக்னலிகொட கொல்லப்பட்டு மட்டக்களப்பு வாவியின் அருகில் புதைக்கப்பட்டதாக இப்பொழுது தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது மிக பெரும் அதிர்ச்சி ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறது. திருகோணமலை கடற்படை பிரிவிலே அவர் பணிபுரிந்த வேளையில், யாரு பிரசன்ன பணிபுரிந்த வேளையிலே பப்பலியான விகாரை அருகே ஒரு கருப்பு வண்டியில் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் கைகள் கட்டப்பட்ட ஒருவரை வலுக்கட்டாயமாக ஏற்றியதை தான் கண்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் பின்னர் அந்த வாகனத்தை மட்டக்களப்பு கோட்டை வரை தான் பின்தொடர்ந்ததாகவும் அங்கு ராணுவ அதிகாரிகள் என நம்பப்படுகின்ற நான்கு பேரால் அந்த நபர் கொல்லப்பட்டதாகவும் தான் அதை நேரில் கண்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து மூன்று துப்பாக்கிச்சூடு சத்தங்கள் கேட்டதை தான் அனுமானித்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு ஒரு நபர்கள் ஒரு சடலத்தை படகில் ஏற்றி பஃபலோ தீவுக்கு கொண்டு சென்று புதைத்ததாக, மட்டக்களப்பில் இருக்கின்ற எருமை தீவு, அந்த தீவுக்கு கொண்டு சென்று புதைத்ததை தான் கண்டதாகவும் பிரியசாத் தெரிவித்திருக்கிறார். சம்பவம் நடந்த சமயத்தில் பாதிக்கப்பட்டவர் யார் என்று தனக்கு தெரியாது என்றும் பிரியசாத் இப்போது கூறியிருக்கின்றார். என்றாலும் பல மாதங்களுக்கு பிறகு ஊடகங்களில் வெளியான புகைப்படங்களை வைத்து பார்த்த வேளையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனவரியில் காணாமலாக்கப்பட்டிருந்த பிரதீப் எக்னெலிகொட தான் அது என்று சொல்லி அவர் இங்கே அவராகத்தான் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்போது அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்.
இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட மேலும் இரண்டு அதிகாரிகள் தற்போது இறந்து இருப்பதாகவும் பிரியசாத் குறிப்பிடுகிறார். அவரோடு கடற்படை புலனாய்வு அதிகாரி ரிஸ்வான் பின்னர் ஒரு சாலை விபத்தில் இறந்திருந்தார். கொத்து பிரியந்த என்று அறியப்பட்ட இந்த நடவடிக்கையின் தலைவர் என்று கூறப்படுகின்ற மற்றொரு அதிகாரி ஒரு தனி விபத்தில் இறந்திருப்பதாகவும், கொழும்பு திரும்பும் வழியில் இது செயலாளரின் உத்தரவின் பேரில் செய்யப்படுகிறது. அதாவது பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச பொது பாதுகாப்பு செயலாளர், எனவே செயலாளரின் உத்தரவின் பேரில் செய்யப்படுகிறது, நீங்கள் மேலும் எதுவும் தெரிந்து கொள்ள தேவையில்லை என்று ரிஸ்வான் தன்னிடம் கூறியதாக ஒரு பரபரப்பான தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். எக்னலிகொட காணாமல் போனது குறித்து விசாரணைகளை நல்லாட்சி அரசாங்கம் மீண்டும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேன தலைமையில் அமைக்கப்பட்ட நல்லாட்சி கால அரசாங்கம் அந்த விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. என்ற வேளையில் அந்த வேளையில் பிரியசாந்த் ஒரு முறை விசாரணைக்கு அழைக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். என்றாலும் ஒரு மூத்த கடற்படை அதிகாரி எந்த விவரங்களையும் அப்போது வெளியிட வேண்டாம் என்று தன்னை எச்சரித்ததாகவும் பிறகு தன்னை மிரட்ட முயன்றதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். உடல் ரீதியான சண்டையின் போது பிரியசாத் தன்னை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு கடற்படை சேவையிலிருந்து அவர் அதுக்கு பிறகு இடைநிறுத்தப்பட்டிருந்தார். அதுபோல அவர் போதுமான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தனக்கு வழங்கப்பட்டால் இலங்கை திரும்பி புதைக்கப்பட்ட இடத்தையும் தான் அடையாளம் காட்ட தயாராக இருப்பதாக அவர் வெளியிட்டிருக்கின்ற தகவல் இன்றைய நாளில் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்றைய நாள் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இப்பொழுது இதை பற்றிய விவரங்கள் சரியான முறையில் போலீசாரால் முன்னெடுக்கப்படுமா? இப்பொழுது பிரசன்ன பிரியசாந்த் குறிப்பிட்ட இந்த விடயத்தை ஒரு உத்தரவாதமான சாட்சியமாக போலீசார் விசாரணைகளின் போது எடுத்துக்கொள்வார்கள் என்பதுதான் இப்பொழுது எங்கள் மத்தியில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி. யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு தாக்குதல் சம்பவத்திலே வீடு ஒன்றின் மீது வெடிகுண்டு தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இது யாழ்ப்பாணம் சிறைச்சாலை காவலாளியோரின் வீட்டின் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல். இன்றைய நாளில் யாழ்ப்பாணம் குழுமுத்துறை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது அதிகாலை ஐந்து மணி அளவில் இந்த தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது. இதிலே யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் ஒரு சிறை காவலாளியின் வீடே இந்த தாக்குதலுக்குள்ளானதாகவும் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இது பற்றிய முழுமையான விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த போதைப் பொருள் விடயங்கள் தொடர்ச்சியாக அண்மை காலமாக வெளியிடப்பட்டுக் கொண்டு வருகின்றன. புதிது புதிதாக பல்வேறு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மிக பெருந்தொகையான போதைப் பொருட்கள் அண்மை காலமாக மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டிலே இதுவரையான ஆறு மாத காலத்தில் நான் சொன்னேன், நேற்றைய நாள் வரை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அறுபத்தெட்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள். இதேவேளை போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு கிலோ ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது காவல்துறை மற்றும் இராணுவத்தினர் மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் போதுதான் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுபோல் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஆறு கிலோ கிறிஸ்டல் மெத்தமடைன், இது ஐஸ் என்று சொல்லப்படுவது, அது பத்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்து கிலோ கஞ்சா மற்றும் இருபத்தி ரெண்டு கிலோ கொகைன் போன்ற பொருட்களும் இவ்வாறு மீட்கப்பட்டதாக தெரிகிறது. இதிலே ஒரு லட்சத்து ஆறாயிரம் நபர்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சும்மா இல்லை, இலங்கையின் சனத்தொகையிலே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இவ்வாறு கைது செய்யப்படுகின்றார்கள் என்பது மிக பெரும் ஆபத்தை இலங்கை எதிர்நோக்கி இருப்பதை நாங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு வயதான நபர் ஒருவரின் கொலை குறித்து, இது நிவித்திகல பகுதியில் இடம்பெற்ற சம்பவம், ரத்தினபுரி பகுதியில். அதன் காரணமாக இரண்டு பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் இந்த சம்பவம் இடம்பெற்றுகிறது. கொலைகளுக்கும் இனம் தெரியாத துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு மட்டும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இலங்கையில் அப்படியே அது தழைத்துக் கொண்டே போகிறது என்பது மட்டும் உண்மை. ஒரு ஒரு பார்ட் டைம் பிசினஸ் போல இந்த கொலையாளிகள் நடந்து கொள்கின்றார்கள். இதில் இன்று வெளியான இன்னும் ஒரு பரபரப்பான செய்தி, வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வரும்போது நாங்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்கிறோம், எங்களது கலாச்சாரங்களை சொல்லிக் கொடுக்கிறோம், இப்படியான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் அம்பாறை பொத்துவில் பகுதியில் அருகங்குடா என்று அழைக்கப்படுகின்ற அருகம்பே பகுதியில் சுற்றுலா தலம், அங்கே சுற்றுலா தலம், வெளிநாட்டு பயணிகள் நிறைய பேர் இருக்கின்ற இடத்தில் மேலாடை இல்லாமல் நிர்வாணமாக வீதியிலே நடந்து சென்ற ஒரு இளம் பெண் கைது செய்யப்பட்டிருந்தார். வெளிநாட்டைச் சேர்ந்த ஒருவர். அவருக்கு ஐந்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வாரங்கள் மற்றும் ஒரு மாத சிறை தண்டனை இப்பொழுது விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இருபத்தாறு வயதுடைய தாய்லாந்தைச் சேர்ந்த ஒரு பெண் தான் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய ஹோட்டலிலிருந்து இன்னும் ஒரு ஹோட்டலுக்கு அவர் நடந்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டு பல்வேறு புகைப்படங்களும் சமூக வலைத்தளத்தில் வெளியாகி இருந்தன. உடனடியாக பொத்துவில் போலீஸ் மகளிர் அணிக்கு கிடைத்த தகவலை அடுத்து அவர் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இந்த ஒத்திவைக்கப்பட்ட தண்டனை என்று சொல்லப்படுவது மீண்டும் ஒரு தடவை இவர் இவ்வாறான குற்றங்களில் ஈடுபட்டால் இவருக்கு இந்த தண்டனை வழங்கப்படும். அதுவரை இவருக்கு எச்சரிக்கை மட்டும் விடுக்கப்படுகின்றது. இப்போது இந்த நாளில் வெளியாகி இருக்கின்ற இரண்டு முக்கியமான விடயங்கள், இரண்டும் எங்களது வேலைகளை இலகுபடுத்துகின்ற விடயங்கள் என்று நான் நம்புகிறேன். ஒன்று, கடவுச்சீட்டு. இனிமேலும் நாங்கள் அடுத்த வருடம் வருவதற்கு இந்த இந்த வருடம் முதல் செயற்படுத்தப்பட போகின்ற ஒரு திட்டமாக அமைந்திருக்கிறது. புதிதாக இணையம் மூலமாக நாங்கள் கடவுச்சீட்டுகளை விண்ணப்பிக்கின்ற ஒரு நடைமுறை. இது வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரங்களூடாக கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வோருக்கு மிக பெரும் உபயோகமாக இருக்க போகிறது என்பது உண்மை. இந்த செய்தியை வெளிநாட்டில் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு சொல்லுங்கள். இல்லாவிட்டால் வெளிநாட்டிலிருந்து இந்த செய்திகளை பார்த்துக் கொண்டிருப்போருக்கு மிக பயனுள்ள ஒரு விடயம் அது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்கள் ஊடாக அந்த நாடுகளில் வசிக்கின்ற இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளுக்கான இணைய விண்ணப்ப செயல்முறையை துரிதப்படுத்துவதற்கும் துரித கதியில் அவற்றை பெற்றுக் கொடுப்பதற்குமான முன்மொழிவுகள் புலம்பெயர்ந்தோருக்கான சர்வதேச அமைப்புகள் மூலமாக இப்பொழுது சமர்ப்பிக்கப்படுகின்றன. இதன்படி இருபது தூதரகங்களும் உயர்ஸ்தானிகரகங்களும் உள்ளடக்கிய வகையில் தேவையான வசதிகளை வழங்குவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தோடு நிகழ்நிலையில் ஆன்லைனில் தொடர்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு இலகுவாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல இலங்கையின் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்கின்ற இடத்திலும் கூட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திலும் பல்வேறு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான ஒன்று. பல பேருக்கும் இந்த விடயங்கள் தெரியாது. எனவே அதையும் ஞாபகப்படுத்த வேண்டும். இப்பொழுது முகவர்கள், ஏஜென்ட்ஸ் மூலமாக எந்த ஒரு விடயங்களையும் நீங்கள் செயற்படுத்த முடியாது. பணம் கொடுத்து உங்களது சேவைகளை பெற்றுக் கொள்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் தண்டனைக்குரிய குற்றம் என்பது வெளிப்படுத்தப்படுகிறது. இலகுபடுத்தப்பட்ட நடவடிக்கைகள் மூலமாக இந்த விடயங்கள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னமும் சனம் நிறைந்துதான் இருக்கிறது. காலையிலே ஒன் டே சர்வீஸ் என்று காலையிலே போனால் நீங்கள் நிச்சயமாக மாலை வரை நின்றுதான் அதை எடுத்துக்கொண்டு வர வேண்டியிருக்கிறது. அதற்கான காரணத்தை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் பணிபுரிகிற ஒரு சிலரோடு பேசிய போது சொல்லி கேட்டு கேட்டறிந்து கொண்டேன். குறிப்பாக அதிக அளவில் அதற்கான டிமாண்ட், கேள்வி அதிகரித்திருக்கிறது. எனவே பல பேர் முண்டி அடித்துக் கொண்டு வருவதன் காரணமாக தங்களால் இவ்வளவு துரிதகதியாக செயற்பட்டிருந்தாலும் ஒரு நாள் அந்த ஒன் டே சர்வீஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு நாள் சேவையை தங்களுக்கு நான்கு மணி ஐந்து மணி அளவில் முடிக்க முடியாமல் இருப்பதாக அவர்களும் தாங்களும் மேலதிக நேரத்தில் வேலை செய்துதான் அந்த விடயங்களை செய்து கொள்ள இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது இன்னும் ஒரு விடயம், கவ் பேயை பற்றி நாங்கள் ஞாபகம் இருக்கு இல்லையா? அண்மை காலத்தில் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட இலகுபடுத்தப்பட்ட ஆன்லைன் கொடுப்பனவு முறை இணையம் மூலமான அரசாங்க செயலகங்களுக்கு, அரசாங்க திட்டங்களுக்கு இதிலே தொழில்நுட்ப அமைச்சு இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தது லங்கா பே நிறுவனத்தோடு சேர்ந்து. இப்போது போக்குவரத்து அபராதங்கள் மற்றும் சொத்து வெளிப்படுத்தல்களுக்கு இந்த டிஜிட்டல் பே முறையை, இல்லாவிட்டால் டிஜிட்டல் கவ் பே முறையை இப்பொழுது நடைமுறைப்படுத்துவதற்கு உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதிலே பொதுச் சேவைகளை நெறிப்படுத்தவும் பொறுப்பு குரலை மேம்படுத்தவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் காவல்துறையால் விதிக்கப்படுகின்ற போக்குவரத்து விதிமுறைகளுக்கு ஸ்பாட் ஃபைன் அந்த இடத்திலே ஆன்லைனில் நீங்கள் உங்களது பேமெண்ட்டை, உங்களது அபராதத்தை செலுத்தலாம் என்று அறிவிக்கப்படுகிறது.
தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையம் ஐசிடிஏ இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதுபோல லஞ்ச ஊழல் மற்றும் முறைப்பாடுகளை விசாரிக்கின்ற சிஐஏபிஓசி, அதாவது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு, கடந்த பதினான்காம் தேதி நேற்றைய நாளில் தங்களது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிவிப்புகளை சமர்ப்பிக்க தவறிய அரசு அதிகாரிகளுக்கும் அபராதத்தை ஆன்லைன் மூலமாக செலுத்துமாறு குறிப்பிட்டிருப்பதையும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. எனவே இந்த நடைமுறை தொடர்ச்சியாக இருக்கின்ற நடைமுறையாக இனி வருகின்ற காலத்தில் இருக்கும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஆனால் இந்த தொழில்நுட்பமானது எங்களை சில இடங்களில் தவறான இடங்களுக்கும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நான் அண்மையில் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஏஐ என்பது இலங்கையிலே மிக தவறான ஒரு இடத்திலே தவறானவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது போல இருக்கிறது. அதையெல்லாம் இப்பொழுது நாங்கள் பிரயோசனமான பயனுள்ள விடயங்களுக்கு பயன்படுத்தாமல் பயனற்ற கேளிக்கை மற்றும் இதர சந்தோஷமான எங்களை களிப்பூட்டுகின்ற தற்காலிக சந்தோஷங்களுக்கு தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் பயன்படுத்தக்கூடிய மிக உயர்தரமான சில விடயங்களுக்கு பயன்படுத்தலாம். எங்களது தொழில்துறையை மேம்படுத்துவதற்கு, கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் பாடசாலை மாணவர்களுக்கிடையே இப்பொழுது அதிகமாக புழக்கத்தில் இருக்கின்ற ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி, ஸ்மார்ட் போன் பாவனையை தடுத்து நிறுத்துமாறு ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்படுகிறது. எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. இது கொழும்பு பகுதியில் நிறைய பாடசாலைகளில் இப்பொழுது கையடக்க தொலைபேசி பாவனை தடை செய்யப்படுகிறது. இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அவர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுதான் இந்த கையடக்க தொலைபேசி பாவனை இருக்கிறது. உண்மையில் முதலில் நிறுத்தப்பட வேண்டும் ஆசிரியர்கள் மத்தியிலும். வகுப்பு நேரங்களில், பாடசாலை நேரங்களில் அவர்கள் பயன்படுத்தினாலும் வகுப்பு நேரங்களில் இவை அனைத்தும் தடை செய்யப்பட வேண்டும் என்று சில பாடசாலைகள் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் இந்த கடிதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பது கிளிநொச்சியிலிருந்து. கிளிநொச்சியை மையமாக கொண்ட வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம், சரியா சொன்னேன்? ஆமாம், வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் என்ற அமைப்பினால் தான் ஜனாதிபதிக்கு இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்படுகிறது. மாணவர்களிடையே ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி பாவனை அதிகரித்திருப்பதாகவும் இதனை கட்டுப்படுத்த வேண்டியது தங்களது கடமை என்றும் ஜனாதிபதிக்கு சுட்டிக்காட்டி இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதில் இருக்கிற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி என்னதான் பாடசாலைகளிலே தடுத்து நிறுத்தப்பட்டாலும் வீடுகளிலே அவர்கள் பயன்படுத்தும் போது அதை தடுத்து நிறுத்துவதற்கான வழிமுறை முழுக்க முழுக்க பெற்றோருக்கானது, பெற்றோரிடமே இருக்கிறது என்ற விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். தொடர்ந்து வரும் நாட்களில் இதை பற்றிய சமூக அக்கறை கொண்ட கருத்துக்கள் மற்றும் இதர விடயங்களை நாங்களும் அவதானித்திருப்போம். இறுதியாக ஒரு செய்தி, திருகோணமலை தம்பலகாமம் பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம், குறிப்பாக கடந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று இப்பொழுது வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு சம்பவத்துக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தியாகி திலீபனின் நினைவேந்தல் ஊர்தி மீதான தாக்குதல் சம்பவம் ஒன்றை பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதில் சம்பந்தப்பட்ட ஒருவராக திருகோணமலை தம்பலகாமம் பகுதியைச் சேர்ந்த தீவிர அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளரான கணேசலிங்கம் சிந்துஜன் என்பவருக்கு இப்பொழுது அழைப்பாணை விடுக்கப்படுகிறது, பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வருமாறு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தியாகி திலீபனின் நினைவேந்தல் ஊர்தி திருகோணமலைக்கு வருகை தந்த வேளையில் சரதாபுரம் என்ற இடத்தில் வைத்து சிங்கள காடையர்களால் தாக்கப்பட்டது. அதை பற்றிய காணொலி ஒன்றை உங்களுக்கு தந்திருந்தேன். அந்த வேளையில் மக்கள் எல்லாரும் கொதித்து போயிருந்தார்கள். இப்படிப்பட்ட காடையர்களும் திருகோணமலை பகுதியில் எங்கள் இடத்தை ஆக்கிரமித்து அங்கே இருந்து இந்த தாக்குதல்களை மேற்கொள்கிறார்கள் என்று. இந்த சம்பவத்திலேயே தாக்குதலுக்குள்ளானவர்களில் ஒருவர் சிந்துஜன். அவர் அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை வேட்பாளராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக போட்டியிட்டிருந்தார்.
எனவே இந்த தியாகி திலீபனது ஊர்தி தாக்கப்பட்ட இந்த விடயத்திலே இந்த வழக்கு முறையற்ற விதத்தில் இடம்பெற்றிருந்தமையும் சுட்டிக்காட்டி தாக்குதல் மேற்கொண்ட நபர்கள் முறையற்ற விதத்தில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார் சிந்துஜன். பல்வேறு தரப்பினரும் இதை கடுமையாக கண்டித்திருந்தார்கள். இந்த விடயத்திலே நடந்து கொண்ட விசாரணைகளும் நடைமுறையும் மிக தவறானது என்று. இப்படி இருக்கின்ற வேளையில் பாதிக்கப்பட்டவர்களையும் விசாரணை என்ற பெயரில் அச்சுறுத்துகின்ற செயற்பாடு இடம்பெற்று வருவதாக இப்பொழுதும் கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது. சிந்துஜன் அவருக்கு தான் தாக்குதல் நடத்தப்பட்டது அவர் மேல். ஆனால் இப்பொழுது அவர் விசாரணைக்காக அழைக்கப்படுகின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு என்ற விடயம் இப்பொழுது வெளிப்படுத்தப்படுகிறது. உரியவர்களின் கவனத்துக்கு இதை உரியவர்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த செய்திகள் பலருக்கும் போய் சேர வேண்டும் என்பது நிச்சயமாக உங்கள் கருத்தாக இருந்தால் தயவு செய்து உங்களது சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.